Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம், தொகைநிலை தொடர்கள் மற்றும் வேற்றுமை தொகை, ஸோ இது பற்றின விரிவான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தொகைநிலை தொடர் அப்படின்ற வார்த்தையை கேட்கும்போதே மாணவர்களுக்கு என்ன ஒரு உணர்வு வரும் அப்படின்னா, ஏதோ ரொம்ப கஷ்டமான விஷயம், புரிஞ்சுக்கிறதுக்கோ அல்லது வந்து நம்ம பதில் எழுதுறதுக்கோ ரொம்ப சிரமம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து இந்த தொகை நிலை தொடர் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை வந்து நமக்கு ஏற்படுத்துது. ஸோ தொகைநிலை தொடர் அல்லது தமிழில் எந்த இலக்கணமாக இருக்கட்டும், நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கவும் எளிமையாக முழு மதிப்பெண்கள் எடுக்கவும் முடியும். ஸோ இப்போ நம்ம தொகைநிலை தொடர்னா என்ன, அதை வந்து ரொம்ப சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை நம்ம பார்க்கலாம். பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, அதாவது தொக்கி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா மறைந்து, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். ஸோ இந்த தொகைநிலை தொடர் அப்படின்னாலே தொக்கி வருவது தொகைநிலை தொடர். தொக்கி அப்படின்னா மறைந்து வருவது தொகைநிலை தொடர். எது மறைந்து வரும் அப்படின்னா வேற்றுமை, வினை, பண்பு ஆகியவற்றின் உருபுகள் மறைந்து வரும். ஸோ எதுக்கு நடுவில் மறைந்து வரும் அப்படின்னா பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் அல்லது பெயர்ச்சொல்லும் சேரக்கூடிய அந்த தொடருக்கு நடுவில் வேற்றுமை, வினை, பண்பு ஆகியவற்றின் உருபுகள் மறைந்து வருவது நம்ம வந்து தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தொகைநிலை தொடர் அப்படின்னா தொக்கி வருவது, தொகைநிலைனா தொக்கி, தொக்கினா மறைந்து, மறைந்து வருவது தொகைநிலை தொடர். எது மறைந்து வரும் அப்படின்னா வேற்றுமை, வினை, பண்பு ஆகியவற்றின் உருபுகள் மறைந்து வரும். எதற்கு இடையில் மறைந்து வரும் அப்படின்னா பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேரும் தொடரின் இடையில் மறைந்து வரும். ஸோ இதுதான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ வந்து தொக்கி வருவது தொகைநிலை தொடர், அதான் மறைந்து வருவது தொகைநிலை தொடர். எது மறைந்து வரும்? அது இதெல்லாம் மறைந்து வரும். ஸோ எதுக்கு நடுவில் மறைந்து வரும்? இந்த ஒரு ஸ்ட்ரக்சர், இந்த ஒரு அமைப்பை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொகைநிலை தொடர் அப்படின்னாலே ரொம்ப சுலபமாக வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். நம்ம உதாரணமாக கரும்பு தின்றான். இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா கரும்பு தின்றான் என்னும் பொருளை, கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. ஸோ கரும்பு தின்றான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த கரும்பை ஐன்ற அந்த வார்த்தை, அந்த இரண்டு சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் ஓம உருபு, சரி வேற்றுமை உருபு வந்து மறைந்து வருது. ஸோ இது மாதிரி மறைந்து வருவது தான் நம்ம தொகைநிலை தொடர்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது தொக்கி வருவது தொகைநிலை தொடர். ஸோ இந்த ஐ என்னும் வேற்றுமை உருபு மறைந்து வர்றதுனால நம்ம இதை தொகைநிலை தொடர், அதாவது வேற்றுமை தொகைன்னு சொல்லலாம் அல்லது தொகைநிலை தொடர்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தொகைநிலை தொடர் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா அவை 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. மொத்தம் நமக்கு வந்து 6 வகைப்படும்.
ஓகே, இதில் வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதுரை சென்றார். ஓகே, இது மதுரை சென்றார் இந்த வார்த்தையில் மதுரைக்கு சென்றார் அப்படின்ற பொருள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ மதுரை சென்றார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் மதுரைக்கு சென்றார் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம், அல்லது அப்படி விரிஞ்சு நின்று நமக்கு பொருள் தருது. அந்த கொடுக்கப்பட்ட இரு சொற்களுக்கு இடையில் கு என்னும் வேற்றுமை உருபு இல்லை, அது தொக்கி நின்று பொருளை உணர்த்துகிறது. ஸோ அந்த பொருள், அந்த கு என்னும் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வராமல் மறைந்திருந்து நமக்கு வந்து பொருள் தர்றதுனால நம்ம இதை வேற்றுமை உருபு அப்படின்னு நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகியவற்றுள் ஒன்று மறைந்து வந்து பொருளை உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். ஸோ வந்து இந்த வேற்றுமை இந்த தொகைநிலை தொடர்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை உருபுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். உதாரணமாக ஐ, ஆல், கு, என், அது, கண், இதை வந்து வேற்றுமை உருபுகள். ஸோ இந்த வேற்றுமை உருபுகள் எந்த பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் அல்லது பெயர்ச்சொல்லும் சேரும் இடத்துல மறைந்து வருதோ அது வேற்றுமை தொகை. ஸோ நம்ம வந்து தொகைநிலை தொடர், வேற்றுமை தொகை, அது ரெண்டும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ வந்து பொதுவாக இன்றைக்கி வந்து மாணவர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, வகுப்பறை சூழலில் வந்து ஒரு சந்தேகம், ஒரு ஆசிரியர் வந்து பாடம் நடத்துகிறாரு, இப்போ அந்த தொகைநிலை தொடர்னா ஒரு விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா சந்தேகத்தை கேட்குறதுக்கு வந்து ரொம்ப தயங்குவாங்க. கேட்டால் என்ன ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது உனக்கு புரியலையா, இது உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பல பேர் முன்னால் நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம சந்தேகத்தை கேட்காமே இருந்துருவோம், ஏதோ புரிஞ்ச வரைக்கும் எழுதுவோம், புரியலன்னா இந்த தமிழ் இலக்கணத்தை விட்டுருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மாணவர்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன சந்தேகம் இருந்தது அப்படின்னாலும் அதை வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஸோ வந்து நீங்கள் தமிழ் இலக்கணமோ அல்லது எந்த சப்ஜெக்டோ நீங்கள் வந்து வகுப்பறையிலையும் சரி அல்லது இது மாதிரியான ஊடகங்கள்லையும் சரி நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிறதுக்கு தயங்காதீங்க. ஸோ நீங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு தான் ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுடைய வேலை, நீங்கள் கேட்குறதுக்கு பதில் சொல்கிறது தான் ஆசிரியருடைய வேலை. ஸோ ஆசிரியர் சொல்லலை அப்படின்னாலும் வகுப்பறையில் உங்களுக்கு அதற்கான விளக்கம் கிடைக்கல அப்படின்னாலும் ஸோ நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு எளிமையான ரொம்ப சிம்பிளான வகையில் அதற்கான விளக்கத்தை கொடுத்து ஸோ அதை புரிய வைக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண விஷயம்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வரக்கூடிய பாடத்திட்டம் பற்றின வீடியோஸு மற்றும் வந்து கவர்மெண்ட் ஜாப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.